Hello guys, welcome to my YouTube channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மேரேஜ் இருக்குங்க. ஸோ எங்கள் அத்தை வீட்டு ஃபங்க்ஷன் தான். ஸோ அவங்க பையனுக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ். அதனால் பார்த்தீங்கன்னா பஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா தம்பி மூணு பேர் தான் போனோம். ஸோ அப்புறம் எங்கள் ஸ்ட்ரீட்டில் உள்ள எல்லாருமே நாங்கள் போனோம் நாங்கள். ஸோ போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சுங்க. கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ போயிட்டே இருந்தோம். சாங் வேறு ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்களா, அதுவும் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அந்த ஃபீலே செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கே கிளம்பிட்டோம். ஸோ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு தான் கிளம்பவே செஞ்சிச்சு. ஏன்னா ஒவ்வொரு மெம்பராக வர வர லேட் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கிட்ட தான் பஸ்ஸே எடுத்தாங்க. ஸோ போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளைமேட் வேறு சூப்பராக இருந்துச்சா. ஸோ இந்த மார்னிங் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா குட்டி உறக்கத்தையும் போட்டாச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாப்பில் நிப்பாட்டினாங்க, பேக்கரிக்கு தான். ஸோ டீ ஏதாவது குடிக்கணும்னா குடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா பேக்கரியில் சில ஐட்டம் மட்டும் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா டீ எதுவுமே நாங்கள் குடிக்க மாட்டோம். ஸோ எங்களுக்கு சேராது. இந்த பஸ்ஸில் போகும்போது இந்த வாமிட் இந்த மாதிரிலாம் வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி தாங்க நாங்கள். ஸோ எதுவுமே சேராது. அதனால் பார்த்தீங்கன்னா சும்மா ஸ்வீட் மட்டும் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அப்படியே இறக்கி விட்டாங்க. ஸோ செம்ம சுற்றுங்க, சரியாக சுற்றியாச்சு. ஸோ சுற்றிட்டு ஃபங்க்ஷனுக்கு போய் நல்லா கல்யாணத்தெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே கூப்பிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் டிஃபனுக்கு எங்களை போக சொல்லிட்டாங்க. ஸோ போனதும் பார்த்தீங்கன்னா அல்வா, அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, வடை, அப்புறம் பணியாரம், இடியாப்பம், அடுத்து வெண்பொங்கல், இட்லி இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ சாப்பாடு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அடிச்சு பிடிச்சி செம்ம பசியாக வேறு இருந்துச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா மனசுக்கு திருப்தியாக சாப்பிட்டோம் நாங்கள். சாப்பிட்டதும் அப்படியே கீழே வந்ததும் பார்த்தீங்கன்னா மேரேஜும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எங்கள் மாமா எல்லாருமே வந்திருந்தாங்க. ஏன்னா எங்கள் அத்தை வீட்டு ஃபங்க்ஷனால் எல்லாருமே நாங்கள் இன்வைட் பண்ணியிருந்தாங்க அவங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் எல்லாருமே வந்திருந்தாங்களா. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தாலியெல்லாம் கெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. ஸோ முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா மதிய டிஃபன் சாப்பிடணும் இல்லையா. நாங்கள் லேட்டாக தாங்க வந்தோம். சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டாங்க, பாதை தெரியலன்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கிட்ட தான் வந்தோம். அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. பத்து பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. வீட் அந்த மண்டபத்துக்கு வரவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சுற்றி விட்டுட்டாங்க வழி தெரியாமல். அதனால் பார்த்தீங்கன்னா மதிய டிஃபனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் மதிய டிஃபன் சாப்பிடல, அம்மா தம்பி அப்புறம் பார்த்தீங்கன்னா மாமா எல்லோரும் தான் சாப்பிட்டாங்க. ஸோ பிரியாணி ரைஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தொட்டுக்க நிறைய வச்சுருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு பார்க்கவேவும். ஸோ சாப்பிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் மாமாவும் கிளம்பிட்டோம். பைக்கில் தான் நாங்கள் கிளம்புனோம். ஸோ போனதும் பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடிக்கலாமே அப்படின்ட்டு போனோம். பட் கடை இல்லாமல் ஜிகர்தண்டா குடிக்கலான்ட்டு அந்த ரூட்டுக்கு விட்டாங்க. ஸோ போனதும் பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டாவுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு நாங்கள் எல்லாம் அப்படியே உட்காந்துட்டோங்க. ஸோ உள்ளே போய் பார்த்ததும் பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ஸ் செம்ம சூப்பராக இருந்துச்சு, செம்ம பீஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த காலேஜுக்கு நேராக தாங்க இருந்துச்சு. அது என்ன காலேஜுன்னு நான் பார்க்கல. அது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் காலேஜ். ஸோ அதுக்கு முன்னாடி தான் வச்சுருந்தாங்க. பார்க்கவே செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க.
ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ எங்கள் மம்மி வேணான்னு சொல்லிட்டாங்களா, அதனால் நாங்கள் மட்டும் ஆர்டர் பண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா குடிக்கவும் ஆரம்பிச்சிட்டோங்க. ஸோ இந்த வெயில் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் செம்ம கொளுத்துங்க. எங்கள் ஊரில் கூட கொஞ்சம் கூலிங்காக இருந்துச்சு. பட் madurai யில் பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலுங்க, கொளுத்தி எடுத்துருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கெல்லாம் கடந்து உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜிகர்தண்டா குடிக்கும்போது அது ஒரு ஃபீல் தாங்க. ஸோ நாங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா madurai வந்தால் ஜிகர்தண்டாவும் குடிப்போம் கண்டிப்பாக. ஸோ எங்கள் மம்மியெல்லாம் வரமாட்டாங்க, நாங்கள் பார்த்தீங்கன்னா மாமா பைக்கில் போயிடுவோம் நாங்கள். ஸோ போய் அங்கேயே நல்லா குடிச்சிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் நாங்கள் அப்படியே குடிச்சிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வண்டியிலேயே கிளம்பிட்டோம். ஸோ போவையில் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சுங்க. பட் என்ன வெயில் தாங்க கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் போகும்போது வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. அதை அப்படியே ரசிச்சுக்கிட்டே போனோம். ஸோ நாங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வீட்டில் ஸ்டே பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் போயிட்டோம். அவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வேன்லேயே திரும்பி ரிட்டர்ன் போயிட்டாங்க எங்கள் ஊருக்கு. எங்கள் கூட வந்தவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்படியே நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா கமகமன்னு வாடை அடிச்சிச்சுங்க. ஸோ என்னதுன்னு பார்த்தா எங்களுக்கு பிடிச்ச ஃபிஷ்ஷு தாங்க வச்சுருந்தாங்க. ஸோ எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஃபிஷ்ஷுனா உயிர்னே சொல்லலாங்க. அதுவும் எங்கள் பாட்டியோட கைப்பக்குவம் வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். செம்ம காரசாரமாக செம்ம சூப்பராக பொரிப்பாங்க. ஸோ அதுக்காகவே நாங்கள் கண்டிப்பாக madurai வருவோங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்னே சொல்லலாம். ஸோ நான்வெஜ் எல்லாமே எடுத்து வச்சுருந்தாங்க. உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா சித்தியும் வந்துட்டாங்க ஊர்லேருந்து. ஸோ நாங்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷை வச்சு நல்லா அடித்து கட்டிட்டோங்க. ஸோ வந்ததை அப்படியே சுட சுட எடுத்து ஃபிஷ்ஷை சாப்பிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி உறக்கத்தையும் போட்டு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு போயிட்டோம் நாங்கள். ஸோ எங்கேன்னு தானங்க கேட்கிங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எங்கள் சித்தி பசங்க ரெண்டு பேருக்குமே பேகு, யூனிஃபார்ம் இந்த மாதிரி எல்லாமே எடுக்கணும். ஸோ அது மாதிரி மாமா பொண்ணுக்கும் இந்த மாதிரி தான் எல்லாமே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியோடு கிளம்பிட்டோம். ஸோ மதிய டயத்தில் தாங்க கிளம்பணும். ஏன்னா எப்படி வர்றதுக்கு நைட் ஆயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே நாங்கள் மதிய மதியத்தில் தான் நாங்கள் கிளம்புனோம். ஸோ ஆஃப்டர்நூன் போயிட்டு ஒவ்வொரு கடை கடையாக ஏறி இறங்கணும் இல்லையா, எப்படியும் லேட் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு எங்களுக்கே தெரியும். ஆனால் அதுவும் சூப்பராக தாங்க இருக்கும். நாங்கள் செம்ம ஃபன்னாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே தான் போவோம். ஸோ போகிற வழியெலாம் பார்த்தீங்கன்னா கடை போட கடை போட்டிருந்தாங்க, நிறைய கடை. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெட் கடைக்கு போயிருந்தோம். அங்கே க்யூட்டாக இருந்துச்சுங்க இந்த கோழி குஞ்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸு, குருவி, மீன் இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. அதை பார்த்து நாங்கள் விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அங்கிட்டு கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ யூனிஃபார்ம் எடுக்கிறதுக்காக ஒரு கடைக்கு வந்திருந்தோம். ஸோ அங்கே போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு அளவெல்லாம் கொடுத்து பக்காவாக யூனிஃபார்மும் எடுத்தாச்சு. ஸோ போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லிப்பர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ ஒவ்வொரு கலரில் இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா போட்டு பார்த்துட்டு சித்திக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைஸில் செப்பல் எடுத்தாச்சு. ஸோ பிங்க் கலர் தான் எடுத்திருந்தோம். அதையும் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி வாங்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்படி தான் நாங்கள் ஒவ்வொரு கடையாக போவோங்க. ஸ்ட்ரீட் ஷாப்பிங் மாதிரி பண்ணுவோம், செமையாக இருக்கும். ஸோ போயிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜுவல் ஷாப்புக்கு தான் போனோம். ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய தம்பிக்கு செயின் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் உள்ளே போனோம். ஸோ போனதும் பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா செயின் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். வெள்ளி செயின் வந்து அவன் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான். அதனால் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு செயின் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டு வாங்கியாச்சு. அவனுக்கு பிடிச்ச மாடலில் பார்த்தீங்கன்னா நாங்களும் வாங்கிட்டோம். ஸோ வாங்கி அவனுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே கொடுக்கவும் அவனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோடய அத்தை தான். ஸோ அவங்க தான் அவனுக்கு மாட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவன் முகத்தில் பாருங்களேன் எவ்வளோ ஒரு ஹாப்பின்னு, செம்ம ஹாப்பியாக இருந்தான். ஏன்னா ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான். அதனால் அது நிறைவேறவும் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு அவன் மனசுக்கு. ஸோ அதையும் எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா அக்கடான்னு உட்காந்துருந்தோங்க. எங்களுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்காக உட்காந்துருந்தோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டை நாங்கள் செக் பண்ணி விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ அவன் மட்டும் கலராக இருக்கான், நம்ம கலராக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிவி எடுக்கலான்னு போனோம் நாங்கள். ஸோ எங்கள் பாட்டி வீட்டில் பார்த்தீங்கன்னா டிவி ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால் புதுசாக ஒரு டிவி எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் போனோம். உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா அவங்க என்னமோ டிவி எடுத்துக்கிட்டு இருந்தாங்கங்க. நாங்கள் என்னமோ இந்த சைடு இந்த கேட் ஓப்பன் ஆகும் பார்த்தீங்களா, ஆட்டோமேட்டிக்காக நம்ம நம்மளை அப்சர்வ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்து நாங்கள் விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ அவங்க ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு டிவி பிடிச்சிருந்துச்சுன்னு சூஸ் பண்ணி எடுத்துட்டாங்க எங்கள் மாமா. ஸோ அதுக்கடுத்து நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அதையும் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ஸோ எங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி நியூ மெம்பர்ஸ் வந்துட்டாங்க. ஸோ அதை தூக்கி அப்படியேவும் கொண்டு போயிட்டோம். ஸோ எங்கள் மாமாவும் ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப நாள் அதுவும் வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ அதையும் ஃபைனலாக வாங்கியாச்சு. ஸோ வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டி பாப்பாவுக்கு ஒரு ஸ்லிப்பர் எடுக்கலாம் அப்படின்ட்டு கடைக்குள்ளே போனாங்க. ஸோ போயிட்டு அவளுக்கு தாங்க டிசைன் டிசைனாக வச்சுருந்தாங்க. அதையே ஒவ்வொன்றா போட்டு பார்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பேக் கடைக்குள்ளே போயிட்டோம் நாங்கள். ஸோ ஆல்ரெடி ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா பேக் எடுக்கலான்னு தான் நாங்கள் உள்ளே போனோம். ஸோ அவங்களுக்கு பேக் சூஸ் பண்ணவங்களையும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. பாத் மூத்த பையன் பார்த்தீங்கன்னா டென்த்து படிக்கிறான், சின்னவன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து போகிறான். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேக் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேக்காக எங்கள் மாமா எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த பேக் நல்லா இருக்கா அப்படி சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கை சூஸ் பண்ணியாச்சு. வாங்கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் வந்துட்டோம். ஸோ வர வழியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டி வாங்கி குடிச்சிட்டு காப்பி இதெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கும் வந்துட்டோம். ஸோ வந்ததும் பார்த்தீங்கன்னா இந்த பேக் தான் அவங்க ரெண்டு பேரும் சூஸ் பண்ணியிருந்தாங்க. சித்தி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே மாதிரி எடுத்துட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சண்டை போடுவாங்க அப்படின்ட்டு. ஸோ அதுவும் இல்லாமல் ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னே சொல்லலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பேகு தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே தான் வந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே தௌசண்ட் ருபீஸுக்கு கேட்டு வாங்கினோம். ஸோ நம்ம குட்டி பிள்ளையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மஞ்சள் பை கட்டைப்பை இந்த மாதிரி தானேங்க கொண்டு போவோம். ஸோ இந்த மாதிரிலாம் குட்டீஸுக்கு விதவிதமாக பேக் வரதை பார்த்து அப்படியே நமக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஸோ நம்ம படிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி இல்லையே அப்படின்ட்டு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து டென்த்து படிக்கும்போது தான் இப்படின்னா வித்தியாசமாக பேக்கெல்லாம் வந்துச்சு. அது வரைக்கும் டென்த்துக்கு, அதாவது எயித்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி தாங்க, கேர்ள்ஸ் ஸ்கூல் தானே, என்னால் எதுவும் தெரியாது, செம்மையாக கொண்டு போய் நல்லா ஃபன் பண்ணி விளாண்டுட்டே இருப்போம். ஸோ இப்போல்லாம் விதவிதமாக வந்ததுனால அப்படியே எடுத்தாச்சு. ஸோ எடுத்துகிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டோம். ஸோ அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்ததில் பார்த்திங்கன்னா செம்ம பசிங்க.
வீட்டுக்கு வரவே டைம் ஆயிடுச்சு. வந்ததும் பார்த்தீங்கன்னா சிக்கன் வேறு எங்கள் மாமா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எலும்போடையும் எலும்பு இல்லாமலேயும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்கு குழம்பு, ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷு குழம்பு, சாதம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருந்துச்சு. ஸோ வெஜ்ஜும் இருந்துச்சு, நான்வெஜ்ஜும் இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக மனசுக்கு திருப்தியாக சாப்பிட்டு ஒரு குட்டி உறக்கத்தை போட்டு எழுந்திரிச்சு அப்படியே மார்னிங் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ எங்கள் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம் நாங்கள். ஸோ போனதும் பார்த்தீங்கன்னா போகிற வழியில தான் எங்கள் சின்ன பாட்டி வீடு இருக்குது. ஸோ அவங்க வீட்டில் போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். ஸோ போனதும் பார்த்தீங்கன்னா பஸ்லேருந்து இறக்கி விட்டாங்க. ஸோ பேக்கரியில் போய் சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு தான் போனோம் நாங்கள். ஸோ எங்கள் பாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே வரைய போயிருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நல்லா கேட்டெல்லாம் திறந்து உள்ளே போய் சாவகாசமாக உட்காந்து விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டியும் அப்படியே வரவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே போய் உட்காந்து கொஞ்சம் நேரம் அப்படியே பேசிகிட்டு இருந்தோங்க. ஸோ போனதும் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம்ல. ஸோ அவங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கோமோ இல்லையோங்க, அந்த ஸ்நாக்ஸ் எடுத்து நாங்கள் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ எக் பப்ஸு இந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதையெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ எக் பப்ஸு தாங்க சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் பாட்டி வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது இந்த கடை பார்த்திங்கன்னா. ஸோ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. பட் எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபாய் கிட்ட தான் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு மூணு ரூபா பதினெட்டு ரூபா இருந்துச்சு. ஸோ அதையும் சாப்பிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா குட்டியாக நாங்கள் வீடியோ எடுத்து ஃபன் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ரிட்டன் வீட்டுக்கும் கிளம்பிட்டோம் நாங்கள். ஸோ எங்கள் ஊருக்கு தான் கிளம்புறோம். ஸோ இந்த டே எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே பிடிச்சினா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. பாய்.